அண்ணன் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் என் அன்பின் வணக்கம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பதற்கு சான்றாக இன்று திரண்டிருக்கும் நாம் தமிழரின் இந்த பெரும் படை அதற்கு ஒரு மிகப்பெரிய சான்று. ஐயாவை பற்றி பேசும் பொழுது எல்லாருமே சொல்லுவாங்க, ஐயா ஒரு இந்தியன் நேஷ்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு எப்பவுமே ஒரு ஒப்பீடு இருக்கும். ஒரு பாலிட்டிக்ஸ்னு வரும்பொழுது politics is a combination of personality and policy அப்படின்னு பார்ப்பேன். ஐயாவுடைய பர்சனாலிட்டி அப்படின்னு வச்சு பார்க்கும்பொழுது அவர் ஒரு இந்திய தேசியவாதியாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவருடைய செயல் தமிழர் நலன் சார்ந்த ஒரு செயல் திட்டம் தான் ஐயா பார்த்தாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி அண்ட் பாலிசி காம்பினேஷன் இப்ப இருக்கிற சமகால அரசியலில் யாருக்கு இருக்கிறது என்றால் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர ஒருவருக்கும் இல்லை. ஆனால் காமராஜர் ஆட்சிக்கு அப்புறமா வந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் வெறும் பர்சனாலிட்டி மார்க்கெட்டிங் தான். நம்ம ஆளுகள் நம்ம சொல்லுவோம்ல, ஒரு 1946ல இருந்து 66 வரைக்கும் பிறந்த பூமர்ஸ்னு சொல்லுவோம். இந்த boomer category, Gen X category, Gen Y category, இவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ண வேலை என்ன அப்படின்னா, வெறும் இந்த பர்சனாலிட்டியை பார்த்து மட்டுமே வாக்குகளை செலுத்தி ஒரு கண்ணு தெரியாத யானை கூட்டத்தை எப்படி உருவாக்கினார்களோ அதே மாதிரி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு கண் தெரியாத யானை கூட்டம் எந்த மாதிரியான ஒரு சேதத்தை ஏற்படுத்துமோ அதைத்தான் இந்த சமுதாயத்தில் இந்த இளைய தலைமுறையினர் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். ஐயா காமராஜருக்கும் ஐயா காமராஜருடைய பாலிசிஸ்க்கும் நாம் தமிழர் கட்சியுடைய பாலிசிஸையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல்ல எந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று தெள்ள தெளிவாக தெரியும். காமராஜர் கொண்டு வந்தது வெல்ஃபேர் பேஸ்ட் ஆக்சஸ் பாலிசி. எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் சமமான கல்வி வேண்டும், எல்லா இடங்கள்லையும் போய் கல்வி கிடைக்க வேண்டும், எல்லா படிநிலையிலும் இருக்கும் மாணவர்களுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று அவர் யோசித்தார். அண்ணன் சொல்லுவாங்க, நாட்டின் எதிர்காலம் கல்விக்கூடங்களில் இருந்து ஆரம்பிக்கிறது. பொருத்தி பார்க்க முடியுதா பாலிசிஸ? நம்ம அதை யோசிக்க மாட்டோம். ஒன்லி பர்சனாலிட்டியை பார்த்து வாக்குகளை போட்டு கொண்டிருந்தோமே ஆனால் இந்த நாடும் நாடு மக்களும் நாசமாய் போவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இன்னைக்கு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கோம், இளையோர் சமுதாயம் நிறைய இருக்குது, தமிழ்நாடு ஜிடிபியில பெருசா வளர்ந்துடுச்சு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு. ஆனா இப்ப நடக்கிற சமகால விஷயங்களை பார்த்தா அப்படியா தெரியுது நமக்கு? படிக்கிற இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை இந்த திராவிட கட்சிகள் ஏற்படுத்தி கொடுத்ததா இல்லையா?
ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டான், காலேஜ் முடிச்சுட்டான், என்ன படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவனுக்கு? பெரும்பாலாக அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபிஷரிஸ் இருக்கிற நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதற்கான படிப்புகள் இருக்கிறதா? எதுவுமே கிடையாது. அப்படி இல்லாமல் எந்த ஒரு டெக்னாலஜி என்ஹான்ஸ்மெண்ட்ஸும் இல்லாம ஒரு படிப்பை வச்சுட்டு நாங்க எல்லாருக்கும் கல்வி கொடுத்தோம் கல்வி கொடுத்தோம்னு கல்வி விழா வேற நடத்துறான். முழுக்க முழுக்க ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸை மட்டுமே நம்பி வாக்குகளை நாம் போட்டு கொண்டிருக்கிறோம். அவனும் வெறும் ஹெட் கவுண்ட் பாலிடிக்ஸை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். இது தொடர்ந்து போகுமே ஆனால் இந்த இளைய சமுதாயத்தினரை நாம் என்னைக்குமே இந்த பிடியிலிருந்து காப்பாற்ற முடியாது. அதனால எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, ஒரு அனாலஜி மாதிரி, இந்த பேய் இருக்கிறவங்கள பேயை ஓட்டுறதுக்கு பேயை பிடிச்சி ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சி நல்லா வச்சு சுத்தியில வச்சு தட்டி வச்சிருவாங்க, பேய் வெளியில வர முடியாத அளவுக்கு. அதே மாதிரி 2026 தேர்தலில் இந்த திராவிட பேய்களை ஒரு பெட்டியில் வைத்து நாம் திறமாக அடித்து அவற்றை வெளியே வர முடியாத அளவுக்கு மாற்ற வேண்டுமே ஆனால் நம்முடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.